ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறிய ஒரு எளிய பரிகார முறையை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். அதுவும் இந்த சர்வ ஏகாதசி நாள்ல இந்த பெருமாளுக்குரிய அபிஷேகம் பொருட்களை நம்ம பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று காஞ்சி மகான் அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு பொருட்களை மட்டும் பெருமாள் கோவிலுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய தடைகளை கூட நிச்சயமாக அகற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த சர்வ ஏகாதசி நாளானது இருக்கிறது. இது காஞ்சி மகான் அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். நாம காஞ்சி மகான் அவர்கள் அந்த பக்தரிடம் கூறும் பொழுது, நாம ஒரு சில அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுக்கிற சிறிய பொருட்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தடைகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த சர்வ ஏகாதசி நாளும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாள்ல பெருமாளுக்குரிய அபிஷேக பொருட்களை பெருமாள் கோவிலுக்கு நீ வாங்கி கொடுத்து பாரு, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீயே உருவாக்க முடியும் என்றார். இந்த நாள்ல நம்ம பெருமாள் கோவில்ல அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா பாவ நிவாரணம் நமக்கு தேடி வரும். மனசு அந்த அளவுக்கு அமைதியா இருக்கும். குடும்பத்திலையும் நல்லது நடக்கும். பணத்தடைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் நம்மளை விட்டு விலகி விடுவாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், எந்த அபிஷேக பொருளை எந்த நேரத்துல நம்ம வாங்கி கொடுக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய பலனையும் இந்த ஒரு நாள்ல ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா நேரத்திலையும் நம்ம போய் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது பெரிய அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருளா மாறாது. இந்த பெருமாளுக்குரிய இந்த ஒரு நேரத்துல அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது பெரு பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் ஜனவரி இருபத்தி ஒன்பது சர்வ ஏகாதசி. இந்த ஒரு நாள்ல காலை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய அமிர்த நேரத்துல காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் நீங்க இந்த ஒரு செயலை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது பாவ நிவாரணம், மன அமைதி, குடும்பத்துல சாந்தி இது அனைத்துமே ஏற்படும். காலை நேரத்துல ஆறு டு ஒன்பது மாலை நேரமாக அழைக்கப்படக்கூடிய லட்சுமி நேரம், அந்த ஒரு நேரமானது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இதற்குள் நீங்க மாலை நேரத்துல வாங்கி கொடுக்கணும். மாலை நேரத்துல நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது பணவரவு உங்களை தேடி வரும். வேலை கடன் தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். முக்கியமா ராகு காலத்துல நம்ம எந்த விதமான பொருட்களையும் எந்த விதமான நல்ல காரியங்களையும் நம்ம செய்யவே கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது பெரிய அளவுல நம்முடைய குடும்பத்துக்கும் நமக்கும் தீங்கை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே ராகு காலத்துல எந்த விதமான செயல்களையும் நீங்கள் செய்யாமல் தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. முதலாவதாக நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பால் அபிஷேகம். பாலை நம்ம பெருமாள் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும். அப்படி இந்த பாலை நம்ம வாங்கி கொடுக்கிற பாலானது பசும்பாலாக இருக்கணும். பசும்பாலை ஒரு லிட்டர் நீங்க பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தாலே போதும். அப்படி இந்த பசும்பாலை வைத்து நீங்க வாங்கி கொடுத்த பசும்பாலை வைத்து பெருமாளை அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும். பெருமாளுக்கு அந்த அபிஷேகம் எந்த அளவுக்கு செய்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பதற்றங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். குடும்பத்திலையும் அமைதியானது நடக்க தொடங்கும். இது வரைக்கும் சண்டை சச்சரவு மட்டுமே உங்களுடைய குடும்பத்தில் இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முடிவானது கிடைக்கும். சுப எண்ணங்கள் உங்களுடைய மனதில் அதிகரிக்க தொடங்கும். நீங்க பெருமாளுக்கு அந்த ஒரு பாலை வைத்து அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் என் மனமும் வாழ்க்கையும் தூய்மையடைய வேண்டும் என்று நீங்க மனதார நினைத்து கொண்டு இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய எண்ணங்களும் நிச்சயமாக தூய்மையடையும். இரண்டாவதாக அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் தயிர். இந்த தயிரை நம்ம அரை லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் எண்ணிக்கையில இந்த ஒரு தயிரை நம்ம வாங்கி வாங்கி கொடுக்கலாம். அந்த ஒரு தயிரானது பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய பசும் தயிராக இருந்துச்சு அப்படின்னா அது பெரிய அளவில் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பசுமாடு அப்படிங்கிறது ஒரு தெய்வீக சக்தி கொண்ட ஒரு உயிரினமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தெய்வீக சக்தியிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு சுத்தமான பொருளை நம்ம நம்முடைய வீட்டுக்கு, நம்ம கோவில்களுக்கு, நம்ம வீட்டிலிருந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். நம்முடைய உடலையும் மனதையும் அதிக அளவுல நலத்துடன் பாதுகாத்துக் கொள்ளுமாம். முக்கியமா வேலை, உடல் நலம் பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு செயலை செய்யணும். உடல் நலத்துல பிரச்சனையானது இருக்கு, அது தீரவே மாட்டிக்குன்னு கூறுபவர்கள் இந்த ஒரு தயிரை நீங்க பெருமாள் கோவிலுக்கு அபிஷேக பொருளா வாங்கி கொடுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவதாக தேன். இந்த ஒரு தேனை நீங்க மூன்றாவதாக அபிஷேக பொருளா வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒரு தேனை வாங்கி வாங்கி கொடுப்பது சுத்தமான தேனாக இருந்தால் மிகவும் நல்லது. சிறிய பாட்டிலாக இருந்தாலும் போதும். சிறிதளவுக்கு ஒரு சொட்டாவது நீங்க வாங்கி கொடுத்தாலும் போதுமாங்க. இந்த ஒரு நாள்ல பெருமாளுக்கு ஒரு சொட்டு தேனாவது அவர்களுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த ஒரு தேனை நீங்க வாங்கி கொடுத்த தேனையும் வைத்து அபிஷேகம் செஞ்சாங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சுல இனிமையானது பிறக்கும். குடும்ப சண்டைகளுக்கு ஒரு முழு தீர்வானது ஏற்பட்டு உங்களுடைய
இன்னும் மேம்பட தொடங்கும். இத்தனை நாட்கள் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு நீங்கள் இந்த ஒரு தேனை பெருமாள் கோவிலுக்கு அபிஷேக பொருளாக வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். முக்கியமாக ஒன்றே ஒன்று தான், இந்த ஒரு தேனை நீங்கள் அபிஷேகமாக வாங்கி கொடுப்பது திருமண தடை உள்ளவர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான பரிகாரமாக இந்த அபிஷேக பொருள் தேன் அபிஷேக பொருளானது.
பயன்பட்டு வருகிறது.
எனவே இதனையும்
திருமண தடை உள்ள உங்களுடைய குழந்தைகளுக்கு அவர்களை கொண்டு போய் அவர்களே அவருடைய கைகளினால் பெருமாள் கோவிலுக்கு கொடுக்க சொல்லுங்கள். அது ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். நான்காவதாக பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகத்தை நீங்க உங்களுடைய வீட்டில செஞ்சுட்டு போய் நீங்க கொண்டு போய் பெருமாள் கோவிலுக்கு கொடுத்தா இன்னும் சிறப்பு. இதற்கு தேவையான பொருட்கள் பால், தயிர், தேன், வாழைப்பழம், சர்க்கரை, வெல்லம். இதை கோவில்ல நீங்க தனியாகனாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க பஞ்சாமிர்தமாக பண்ணி நீங்க உங்களுடைய வீட்டுல பண்ணி அதை கொண்டு போய் கூட நீங்க கோவில்கள்ல கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது பாவ நிவாரணம் ஏற்படும். இத்தனை நாட்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரமானது அமையும்.
உங்களுடைய சந்ததி இன்னும் வளர்ச்சி அடையும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கூறிக்கொண்டிருந்த நபர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சர்வ ஏகாதசியில பஞ்சாமிர்தத்தை நம்ம கொடுப்பது ஆயிரம் மடங்கு நமக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இந்த ஒரே ஒரு அபிஷேக பொருளையாவது நீங்க கொடுத்து பாருங்க. நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ஐந்தாவதாக சந்தனம் இல்லைன்னா பன்னீர். இந்த சந்தனம் சந்தன பொடியாக இருந்தாலும் சரி, பேஸ்டாக இருந்தாலும் சரி, அதையும் நீங்க கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பன்னீர். பன்னீர் வந்து டப்பால இருக்கும். அந்த பன்னீர்ல டப்பால இருக்கக்கூடிய பன்னீரை கூட நீங்க கோவில்களுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயம் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
தூக்கம் வாழ்க்கையில் வரவே இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டிருக்கிற நபர்கள் இந்த பன்னீரையும் சந்தன பொடியவும் நீங்கள் கோவில்களுக்கு அபிஷேக பொருளாக வாங்கி கொடுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு கெட்ட கனவுகள், கெட்ட எண்ணங்கள் உங்களுடைய மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கும். அது அனைத்தையுமே நிச்சயமாக ஒரு முழுமையான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக மனவேதனை இருக்கும்
கூறுபவங்க நீங்களும் இந்த ஒரு அபிஷேகத்தை வாங்கி கொடுங்க. தவறாம நீங்க தான் இதை செய்யணும். இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதிக மனவேதனை எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மனதிலிருந்து அகற்றிவிடும். ஆறாவதாக நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகத்தை நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சியம் உங்களுடைய வீட்டில் ஏற்படும். அதுவும் நல்ல நெய்யாக இருக்கணும். அந்த நல்ல நெய்யை நீங்க வாங்கி கொடுங்க. குறைந்த எண்ணிக்கையில நீங்க வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுடைய வீட்டில் லட்சுமி கடாட்சியம் ஏற்படும். இதனால் பணம் உங்களுடைய வீடு தேடி வரும். வீட்டில் ஒளியானது உங்க வீடு முழுவதும் பரவும். இந்த பெருமாளுக்கு நீங்க நெய்யை வாங்கி கொடுக்கறதுனால லட்சுமியும் பெருமாளும் ஒன்னாக உங்களுடைய வீட்டில் வந்து குடியேறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த நெய்யையும் நீங்க அபிஷேக பொருளா வாங்கி கொடுங்க. நிச்சயம் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அபிஷேக பொருட்களை கொடுத்ததுக்கு பின்னாடி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமானது இருக்கிறது. இந்த ஒரு மந்திரங்களை கூறும் பொழுது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியேறிவிடும். ஓம் நமோ நாராயணாய, என் பாவங்களை கரைத்து என் வாழ்க்கையை சீராக்கு பெருமாளே அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு நாற்பத்தி எட்டு தடவைகள் நீங்க கூறுங்க. இந்த அபிஷேக பொருட்கள்ல இத்தனை அபிஷேக பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரே ஒரு அபிஷேக பொருளையாவது நீங்க வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்படி ஏதாவது ஒரே ஒரு பொருளை நீங்க அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கூறுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சர்வ ஏகாதசியில அது அதிக செலவு செஞ்சுதான் நம்மளுடைய நம்ம வந்து பெருமாளுக்கு பூஜை செய்யணும், பரிகாரம் செய்யணும்னு எந்த விதமான அவசியமுமே கிடையாது. இன்னும் சில நபர்கள் இருப்பாங்க, நீ பெருமாளுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு உங்களுடைய பணத்தை மட்டுமே செலவழிக்க கொண்டு செலவழிக்க செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனா அப்படி நம்ம செய்யணும்னு அவசியமே கிடையாது. நம்ம முழு மனதுடன் பெருமாளை நினைத்து கொண்டு இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரே ஒரு அபிஷேக பொருட்களை இந்த இத்தனை அபிஷேக பொருட்கள்ல ஏதாவது ஒன்னையாவது நீங்க வாங்கி கொடுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா கமாண்ட் வாயிலாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் பற்றிய அரிய தகவல்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.